கோத்தாங்கம்மான்ட்டேன். நான் பொறுத்துக்கிட்டேன். இப்போ எதில் விட்டேன்ட்டேன், வாயில் விட்டோம்ன்றேன். நீங்கள் கேட்டுக்கங்கப்பு, உன்னை வம்பா தாயில அரை வாங்கிட்டு போப்பனேன். ஆறு மணியை கலையரசு. இங்கே இங்கே இருக்கிற மதுரை லேசு கிடையாதுப்பா. வந்தவர்களையெல்லாம் வாழ வைத்து இங்கே காட்சி அளிக்கிறார் மீனாட்சி பட்டணம்டாது. என்னையும் வாழ வைத்தது மீனாட்சி பட்டணம், தம்பி காடமங்கலம் முருகனை வாழ வச்சது மீனாட்சி பட்டணம், எல்லாத்தையும். ஆனால் அந்த மீனாட்சி பட்டணம் உன்னையும் வாழ வைக்கும். ஆனால் அவன் வாழை குறைக்கணும். வாயில் விட்டு மூக்கில் விட்டோம்லாம் சொல்லக்கூடாது. என்ன என்ன நரசா டச்சரை வச்சு பார்க்க எப்படி உட்காந்துருக்கேன் பாரு. மீனாட்சி மிஷின் அதில் ஸ்டென்னு வச்சு உட்காந்துருப்பாங்க. ஒரு இந்த ஹார்ட் பேஷண்ட் தான் அப்படி உட்காந்துருக்கானே, என்னை குழி வரிக்கிறேன்னு அர்த்தம். நீ பாடக்கூடிய பாடல்கள் இங்கே இருக்கிற ஞானமுள்ள இந்த தமிழனுக்கு பிடிச்சிருந்தா கை தட்டுவாங்க. ஏ அவசரப்படாதியப்பா, அப்போ என்னை சம்பளம் சேர்த்து கேட்பேன் இல்லை அவன் நாளைக்கு ஏற்று கேட்பேன், அப்புறம் காரில் தான் வரவும் முடியேன். அப்புறம் நான் பெரியாளா அவன் பெரியாளா? ஆனால் அப்படியே இருக்கேன். எது வெதரில் பருவா? நீ பாடுற பாட்டுக்கு இவங்க கை தட்டிட்டாங்கன்னா நீ நல்லா இருப்படா. அப்படி கை தட்டாமல் இறுகிக்கிட்டாங்கன்னா அந்த சுடுமாடை கூட்டிக்கிட்டு இப்படி குறுக்க நட. அந்த பாண்டியோட்ட போத நமக்கு தெரிஞ்ச லோக்கல் பாயெல்லாம் உன்னை பிளேடை போட்டு கொண்டுருவாங்க. நடந்துரு. நடந்து திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு கிளியாஞ்சட்டி வாங்கி விற்றுட்டு உன் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுப்பியோ உனக்கு சட்டி எடுப்பியோ அது போயிடும். ஆறு மணிய கலையரசு பண்பாட்டு இசைமுரசு புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் கைதட்டு வாங்குவாரா வாங்க மாட்டாரா? அந்த பதினெட்டாம் படியான் கையில் இருக்கு. டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறு மணியும் பெண்பாடல்.
ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலத ஒட்ட பார்த்தால சேத்தனக்கே தோடும் செத்தாலும் என்ன பொத்த வேணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலத ஒட்ட பார்த்தால சேத்தனைக்க தோணும் செத்தாலும் என்ன பொத்த வேணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும்.
இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது ஒஞ்சேளாதானே வண்ண பூஞ்சோளாதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது ஒஞ்சேளாதானே வண்ண பூஞ்சோளாதானே. வெறுந்தர விரி போலாதான் படுத்து கிடந்ததும் ஒஞ்சேளாதானே வண்ண பூஞ்சோளாதானே. இரைச்சல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலைக்குன்னும் சோகக்கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல அத்தா ஒஞ்சேல. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேளாதானே வண்ண பூஞ்சோளாதானே. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேளாதானே வண்ண பூஞ்சோளாதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே குடையாகும் ஒஞ்சேளாதானே வண்ண பூஞ்சோளாதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை ஏ அம்மா, பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலே. மயிலிறகவோ சேலை மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும். அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோட்ட, பார்த்தால சேத்தனைக்க தோணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும்,
ஓ
செத்தாலும் என்ன பொத்த வேணும். நன்றிண்ணா.
பெற்ற தாயை பாடுறதுனால நீ தப்பிச்சப்புறம் வாழ்த்துக்கள்.
ஆமாண்ணே.
ஏன்னா கை கொடுத்தோம்னா நாளைக்கு காலையில் இரநூறுவா சேர்த்து கேட்பேன். இன்னும் கொஞ்சம் அந்த லிரிக்ஸ் பெத்தாலும் அந்த இது வரணும். ஏன்னா டிவி ப்ரோக்ராமில் நல்லா பாடுவாங்க, ஆனால் ஏதாவது ஒன்று இந்த சர்ச்சு உட்காந்துருந்து குறை சொல்லுவேன். இந்த அம்மிங்க சொன்னீங்களே, ஓ அந்த இடம் தான் என்ன, அந்த இடத்துல பிளாட் போட போறியா? அதனால வாழ்த்துக்கள் தம்பி, நல்லா இருக்கு. அதற்கு நிகரா
லோட்டமா இருக்கணும். ஆரம்பிச்சிருமா? மச்சான பாரடி மச்சமுள்ளாரடி, மச்சான பாரடி மச்சமுள்ளாரடி, ஆளு ரொம்ப ஆழம் வாழ ரொம்ப நீளம், ஒட்டவே வெட்டணும் வாங்கடி, ஒட்டவே வெட்டணும் வாங்கடி, மச்சான பாரடி அவர் மச்சமுள்ளாரடி. ஆளே பாரு நல்லா இவர் மீசே வச்ச பிள்ளை,
பச்சை பிள்ளை
ஆளே பாரு நல்லா இவர் மீசே
மீச வச்ச பிள்ளை
பாயும் புலி தானடா பஞ்சனைகள் மாமந்தா ஆள போற ஆளுடா பஞ்சனைகள் வீரந்தா. அடக்கடி நாக்க அது ஒரு பேக்கு, அடக்கடி நாக்க அது ஒரு பேக்கு.
தானன தானா தானன தானா
ஆம்பளையா இவதான் உதப்படும் மூக்கு. என்ன என்ன இப்ப இங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து அங்க போயிருச்சு.
புஷ்.
இது சொல்றதுக்கு தான் அந்த மைக்க மச்சான்
பிரயோ பிரயோ,
மைக்க தான் தூக்கி கீழே வைக்கணுமா ப்ரோ?
நான் மச்சானை பார்த்துக்கிட்டே இருக்கேன் பிரயோ.
ஏன் ப்ரோ?
என் பக்கத்துலேயே உட்காந்துருக்காப்ல.
அண்ணே, இன்னைக்கு ஒண்ணுக்கு ரெண்டு கூட்டம் வந்திருக்கு.
என்னம்மா? ஆமா,
ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
கூப்பிடுவோமா நம்மால?
ஆ,
செல்லமே அபிநயம்
அபி அபிநயம் முடிக்கிற வேலை. அப்புறம் சொல்லுங்க செல்லம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் செல்லம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் சந்திச்சிருக்கோம்.
ஆமா,
இன்னும் எல்லாரும் கிளம்புறாங்க, வாங்க வாங்க.
படிக்க போறாங்க.
இங்கே டான்சராக நடிக்கும் எனது அருமை சகோதரி ஜெயப்பிரியா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. இங்கே டான்சராக நடிக்கும் ஹரிதரணி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
என்னது இது, மறந்துட்டீங்களா?
இல்லை இல்லை, எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி நன்றி கலந்த வணக்கம். வணக்கம்.
இதானே கரெக்டு தானே?
ஆஹா, போயிருச்சா? எங்கே மரத்தில் நிற்கிதா?
இன்னைக்கு பரவாயில்ல.
இன்னும் கீழே இறங்கலையா? ஆமாண்ணே, அதை மறந்துட்டேனே. சரி, அப்புறம் ஆரம்பிச்சிடமா சேர்ந்து ஒரே மாதிரி.
ஆரம்பிச்சிடலாமே.
ஆ ம் வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிப்புட்டு வைக்காம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
ம்
வைக்கிற வைக்கிறேன்னு தலையில வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிப்புட்டு வைக்காம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
ராசாவே ஏ ராசாவே.
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, அது கூடாம தவிச்சிருக்கு. ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, அது கூடாம தவிச்சிருக்கு.
எதுக்கு
இரவாகுது வெயிலா கிடக்கு, நடுசாம நேரத்தில் பங்கு பெருக்கு. இரவாகுது வெயிலா கிடக்கு, நடுசாம நேரத்தில் பங்கு பெருக்கு. ராக்கோழி ரெண்டு முழு
கோளிரண்டு முழிச்சிருக்கு.
அது கூடாம தவிச்சிருக்கு.
பொட்டிக்காரண்ணா என்ன ரொம்ப அமைதியா உட்காந்துருக்கேன்? என்ன கண்ணுக்கு குளிர்ச்சியா?
ஏம்மா நல்லா தானே உட்காந்துருக்கேன். கிளப்பு கிளப்பு.
எப்ப ஏங்க நீங்க வேற வயிற்று அண்ணா வாயை திறந்து பேசுனா முத.
என்னம்மா? பிரியோ
நீ உங்க அண்ணி வந்தா மட்டும் தான் பேசுவ, எனக்கு தெரியாது. பாப்புளு வந்தா மட்டும் பல்ல பொழந்துக்கிட்டு பேசுவ.
பாப்ளோ
பாப்புளு உள்ள கிடக்கு.
கிளப்பு.
ஐயோ, பாப்புளு உள்ள ஒரு மூலையில கிடக்கு. சிவகாசி ரதியே,
சிரிக்கின்ற ரதியே
சிவகாசி ரதியே, சிரிக்கின்ற ரதியே, உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி, இவ அந்த
நீ அந்த கால ஐஸ்வர்யா ராயி.
எங்களை பொண்ணு பொண்ணு பார்க்க வந்திருக்கா. பொண்ணு பொண்ணு பார்க்க வந்திருக்கா.
போறேன் போறேன்னு சொல்லிப்புட்டு போடாம தான் போறேன்.
என்ன சொன்னீங்க?
பாட்டு பாடுனேன். பாட்டு
என்ன சொன்னீங்க?
பொற பொறன்னு கேக்குது. அதுதான்
நாடகத்துல போறேன்னு சொன்னாரு, போடவே இல்லை, அதுக்காண்டி பாடுனேன்.
இந்த வரிய பொற பொறன்னு கேட்டுச்சு, வேற ஒண்ணு போடுறேன் போடுறேன்னு.
அப்படியா? போறேன் போறேன்னு சொல்லிப்புட்டு போடாம தான் போறேன் ராசாவே.
ஏ ராசாவே,
போறேன் போறேன்னு சொல்லிப்புட்டு போடாம தான் போறேன் ராசாவே.
ஏ ராசாவே.
ஏய் இழுவ வலுவா இருக்குது இது. ஆஹா ஆ சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.